இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான அன்பு சொந்தக்காரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் சொந்தக்காரர்கள்லாம் பார்த்ததுல எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி, பெருமையாக இருக்கிறது. உங்களுக்கு என் தலை வணங்குகின்றேன். வரலாறு படைக்கின்ற இந்த கூட்டம், மேடையிலே சொன்னார்கள், இந்த எழுச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே அதைவிட அதிக எழுச்சி இப்பொழுது இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆம், உண்மைதான். இந்த கூட்டம் ஐயாவோ நானோ அல்லது மாவீரனோ யாரும் ஒரு பைசா கூட செலவு செய்யாம வந்த கூட்டம் இது. அவர்களாகவே தானாக வந்த கூட்டம் இது. இது நாங்கள் யாரும் கூட்டிய கூட்டம் கிடையாது. அப்படி எழுச்சி உள்ள இந்த கூட்டம் இங்கே இந்த திடலில் விட வெளியிலே ஐந்து மடங்கு அதிகமாக கூட்டம் அங்கே வெளியிலே காத்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த திடலில் இடம் கிடையாது. அப்படிப்பட்ட நம்முடைய இனமான இனம் உணர்வுகள் உணர்ச்சிகள் பொங்கிய கூட்டம் இது. ஆரம்பத்திலே சொன்னார்கள், இந்த லைட்டு கம்பத்தில் ஏறி இருக்கிறீர்கள். நம் சொந்தக்காரர்கள் லைட்டு கம்பங்களே ஏறக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் எங்கே ஏற வேண்டும்? சட்டமன்ற அந்த படிக்க படிக்கலிலே நீங்கள் ஏற வேண்டும். நாடாளுமன்ற படிகளிலே நீங்கள் ஏற வேண்டும். கலெக்டர் அந்த பதவிக்கு அங்கே நீங்கள் ஏற வேண்டும். அப்படிப்பட்ட நம்முடைய இனமான சொந்தங்களை உங்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களை இந்த இடத்திலே அழைத்திருக்கின்றார்கள். இது இளைஞர் சங்க பெருவிழா. இந்த பெருவிழாவில லட்சோப லட்சம் நாம் இளம் சிங்கங்களை வந்திருக்கிறீர்கள். நாம் இளம் சிங்கங்கள் என்றால் எப்படி இருப்பீர்கள் என்று எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம சொல்ல தேவையில்லை. வீரம், விவேகம், எழுச்சி, உணர்வு, சொல்ல போனா வெறி பிடிச்ச நம்ம மக்கள், வெறி பிடிச்சவங்க. அது சாதாரண வெறி பிடிச்சவங்க இல்ல. ஐயா வெட்டி வான்னு சொன்னால் அதை வெட்டி கட்டி வந்து ஐயா காலையில சமர்ப்பிக்கின்ற அந்த வெறி பிடிச்ச கூட்டம் இந்த கூட்டம். இந்த கூட்டத்தை நான் பெண்ணாகரத்துல பார்த்துட்டேன். பெண்ணாகரத்துல அவ்வளவு எழுச்சி, அவ்வளவு உற்சாகத்தோடு நம் இளம் சிங்கங்கள் அங்கே தூங்கல. அவங்க யாரும் தூங்கல. காலையில நாலு மணிக்கு போன் பண்ணா, ஐயா நான் இந்த கிராமத்துல இருக்கிறேன். அவ்வளவு வெறி பிடிச்ச கூட்டம் அங்க. பின்னர் நீங்க எல்லாம் வந்தீங்க, வேலை செஞ்சீங்க, நாங்க பார்த்தோம். ஏன் கடந்த தேர்தலிலே நாம் தோற்கடிக்கல, நம்ம தோ நம்ம தோக்கல, நம்ம தோற்கடிச்சாங்க. அதனால இந்த பெண்ணாகரம் தேர்தலில அவ்வளோ எழுச்சியோட அங்கு பணியாற்றினீர்கள். உங்களை எல்லாம் பார்த்து இந்த நேரத்திலே நன்றி சொல்கின்றேன். உலகிலே அதிக இளைஞர்கள் உள்ள நாடு இந்திய நாடு. இந்தியாவிலே அதிக இளைஞர்கள் உள்ள மாநிலம் தமிழகம். தமிழ்நாட்டிலே அதிக இளைஞர்கள் உள்ள சமுதாயம் நம் வன்னிய சமுதாயத்திலே. அதனால்தான் அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இது போன்ற சித்திரை பெருவிழாவை நடத்தி லட்சோப லட்ச இளைஞர்களை இங்கே கூட்டி உங்களை போல இளைஞர்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்ல இருக்கின்றார் ஐயா அவர்கள். ஏனென்றால் இன்றைய கால இளைஞர்கள் அழிந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே உங்களுக்கு தெரியும், ஐயா பல கூட்டங்களை நடத்தி பல மாநாடுகளை நடத்தி இளைஞர்களே, இளம் சிங்கங்களே, நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உங்கள் படித்து உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாதுகாத்து நம் இயக்கத்துக்கு பிறகுதான் வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் ஐயா அவர்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைய இளைஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா மோகம், மது, போதைப் பொருள், புகையிலை பொருட்கள், வேலை இல்லாத, படிப்பறிவு இல்லாமல் பல லட்சம் இளைஞர்கள் நம் சமுதாயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அது வெக்கப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இந்த சமுதாயம் அப்படி. அதற்காகத்தான் இந்த சமுதாயத்தை நிச்சயமாக நான் முன்னேற்றுவேன் என்ற நோக்கத்திலே ஐயா அவர்கள் புறப்பட்டு ஆங்காங்கே சென்று நம் இளைஞர்களை திரட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் மற்ற இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். இருப்பீங்களா? எப்படி இருப்பீங்க? நான் நான் அப்பயே சொல்லிட்டேன், தமிழ்நாட்டிலே அதிக இளைஞர்கள் உள்ள சமுதாயம் நம்ம சமுதாயம். ஆனா நம்ம நம்ம பசங்களுக்கு நிறைய வீரம். வீரம்னா நம்ம வன்னியம் தான், வேற அது யாரும் மாற்று கருத்து கிடையாது. வீரம் இருந்தா போதுமா? போதாது. விவேகம் இருக்கணும். விவேகம் இருந்தா போதுமா? அதுவும் போதாது. படிப்பறிவு இருக்க வேண்டும். படித்தா போதுமா? அதுவும் போதாது. வேலையில் இருக்கணும். இதற்காகத்தான் நீங்க படிக்கணும், நீங்க வேலையில் இருக்கணும், மற்ற இளைஞருக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று ஐயா அவர்கள் எண்ணிதான் வன்னியர் கல்வி.